மா வீட்ல யாருமா? மா வீட்ல யாரு?
யார் இது இப்படி வெளியே வந்து கத்துறாங்க? வீட்டில் யாரு வீட்டில் யாருன்னு?
யார் என்னன்னு தெரியலையே. உள்ள இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? வெளியே போய் பார்த்தா தானே தெரியும்.
போய் பார்க்குறேன்.
ஆத்தாடி, போலீஸ்! ஐயையோ, ஏற்கனவே உள்ள வச்சு லாடம் கட்டி இப்பதான் வெளியே விட்டாங்க. மறுபடியும் உள்ள தூக்கிட்டு போறதுக்கு வந்துட்டாங்களா? ஐயையோ, இது என்னடா இது? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு குடும்பம் ஜங்கு ஜங்குன்னு தலை விரிச்சு ஆடுனுச்சான்ற கதையா மறுபடியுமா? சாமி, நான் எந்த தப்பும் பண்ணலைங்க. ஏதோ முதல்ல அறியாம தெரியாம என் மருமவளோட கருவை அழைக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்பெல்லாம் நான் அப்படி எதுவும் பண்ணலைங்க. நான் பாட்டுக்கு செவடேன்னு தாங்க குத்துக்கல்லு மாதிரி வீட்டுக்குள்ள கிடக்குறேன். ஏன்னா என் மருமக கிட்ட போல கேளுங்க. ஏமா ஏமா சொல்லுங்கம்மா. அம்மா சம்மந்தி நீங்களும் சொல்லுங்க. நான் ஏதோ கொடுமை பண்ணேன்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் என்ன தூக்கிட்டு போக வந்திருக்காங்க. ஐயையோ, நான் என்ன பண்ணுவேன், எப்படின்னு பண்ணுவேன்? ஊருக்குள்ள கூட போய் கேட்டு பாருங்கங்க. நான் உள்ள இருந்து வெளியே வந்ததுல இருந்து கப்பு சுப்புன்னு வீட்டை விட்டு வெளியே போகாம கிடக்குறேன். ஐயையோ, என்னை மட்டும் உள்ள புடிச்சு போட்டுறாதீங்க.
அடைச்சி வாய மூடுமா. நான் ஒன்னு சொல்ல வந்தா நீ பாட்டுக்கு அலறிக்கிட்டு கிடக்குற.
அப்ப உள்ள புடிச்சிட்டு போக வரலையா?
உள்ள புடிச்சிட்டு போக வரல. உள்ள இருக்கும்போது உன் கூட இருந்தாலே அந்த தங்கத்தை பத்தி சொல்ல வந்தேன்.
அப்பாடா, இப்பதான் போன உசுறு திரும்ப வந்துச்சு. என்னங்க சார் சொல்லுங்க.
ஏமா, உள்ள இருக்க தங்கத்துக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
ஹார்ட்டு அட்டாக் வந்துருச்சா? ஐயையோ,
அவங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா எனக்கு அவங்க செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்களுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் அவங்க உங்களை தான் ரெஃபர் பண்ணாங்க. அதான் நீங்க என்னம்மா பண்றீங்க? ஏதாவது ஹெல்ப் பண்றீங்களா என்ன?
ம், எனக்கே எந்திரிச்சு நிற்க துப்பு இல்லாமல் கிடக்குறேன். இதில் நான் வேற கொடியை நிமித்தி வைக்கிறதா? சார், என்னால் முடியாது சார். நானே ஏனோ தானோன்னு என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் நான் எந்த விலங்கத்துலையும் மாட்டிக்க விரும்பலை. அதுவும் இல்லாமல் அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது. சரியான கேப் மாதிரி அவள் ஏதோ நடிச்சுக்கிட்டு தெரியவா. நான் உள்ளேருந்து வெளியே வந்துட்டேன்னு சொல்லி அவளும் ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டு தெரியவா. அவளுக்கு நெஞ்சு வலியும் வராது, எந்த வலியும் வராது. அவளை நல்லா டெஸ்ட் பண்ணுங்க.
ஏமா, எந்தெந்த விஷயத்துல ஒருத்தர் பொய் சொல்லுவாங்கன்னு இல்லையா? ஒரு முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க.
சார் நடிப்பு சார், நடிப்பு. அவளை நம்பி வெளியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளோதான் சார், அவ்வளோதான்.
சரிம்மா, சரி நான் வரேன்.
ஐயோ, எங்கேயோ போன மாதிரி எத்த ஏமால வந்து ஏறாத்தன்ற கதையா? மறுபடியும் அவளை வெளியே விட்டு மறுபடியும் நம்மளை உள்ள தூக்கி வச்சிருவாங்க. தேவையில்லாத வேலை நமக்கு. என்னங்க, இன்னைக்கு ரெண்டு பிள்ளைங்க நம்ம டியூஷனுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கங்க.
அப்படியா? பரவாயில்லையே. என்னம்மா காதுல தோடெல்லாம் கலக்குது. ஓஹோ, உன் புள்ள வாங்கி கொடுத்தானோனே உடனே அதை எடுத்து மாட்டிக்கிட்டியோ?
என்ன உங்க புள்ள? நம்ம புள்ளைங்க.
சரி சரி, இந்த தோடை போட்டு பார்க்கவும் தான் உன் முகமே பார்க்க லட்சணமா இருக்கு. இப்பதானே ரெண்டு பிள்ளைங்க வராங்க, அப்படி அப்படியே ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சிருவாங்க இனிமே.
ஆமாங்க, அப்படி அப்படியே எல்லாம் வந்தாங்கன்னா ஏதோ நம்ம கொஞ்சம் செலவுக்கு ஆகும்.
ஒத்த சொந்தம் நீ இருந்தால் போதும் அம்மா, மொத்த பூமி எனக்கே தான் சொந்தம் அம்மா. இப்போதாம்மா எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இப்படிதான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
இங்க பாரு, இனிமே புள்ளைக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் செய்யு, சரியா? சும்மா எனக்கு பிடிக்கிறது செய்யறேன் எனக்கு பிடிக்கிறது செய்யறேன்னு சொல்லிட்டு புள்ள மேல திணிக்காத.
ஆத்தாடி, இது என்னப்பா இப்படி?
இத்தனை நாள் வரைக்கும் காவியாவை நம்ம ஒழுங்கா பாத்துக்காம விட்டுட்டோம். ஆனா இனிமேலாம் அப்படி இருக்கக்கூடாது. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அதை விட முக்கியம், அவ நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். மத்தவங்கள நினைச்சு நினைச்சு அவளை ஒழுங்கா பாத்துக்காம விட்டுட்டோம். அதனாலதான் சொல்றேன், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் இனிமே செஞ்சு கொடுப்போம்.
சரிதான் சரிதான். இதுக்கெல்லாம் காரணமே நீ தாண்டா. ஆனா எங்கேயோ இருந்து ஒதுங்கி பார்த்துட்டு இருக்க.
நான் ஒதுங்கியே இருந்தாலும் என்னைக்குமே உங்க கூடயே தாம்மா இருக்கேன்.
என்ன மாப்பிள்ளை தம்பி வேலைக்கு கிளம்பிட்டாரு போல இருக்கே. ஐயையோ, சாம்பார் கொதிச்சிருச்சா என்னன்னு தெரியல. இவ சாப்பாடு எதுவும் போட்டு கொடுத்தால என்னன்னு தெரியலையே. அங்கிட்டு நின்று யார் பார்த்துக்கிட்டு இருக்காரு? ஓஹோ, சரி சரி சரி.
இந்த உனக்கு வீட்டுல வேலை இல்லையா?
என்னங்க என்னாச்சு?
புத்தி வேற எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன். போ, உள்ள போய் வேலையை பாரு.
அந்த போறேன்.
துஷ்டனை கண்டா தூரம் விலகணும்னு சொல்லி விலகி போனாலும் நம்மளையே துரத்திக்கிட்டு தான் வருது. ச்சீ! சொந்த வீடா இல்லாம இருந்திருந்தா பேசாட்டுக்கு வேற வீடையாவது காலி பண்ணிட்டு போயிருக்கலாம். சை.
ஏன் எம்மாடி வித்யா, அம்மா வரவெடுத்துட்டு வரேன்னு போனேன், வந்துட்டியா? ஏண்டி என்னடி மாப்பிள்ளைக்கு சாப்பாடு எதுவும் போட்டு கொடுத்தியா என்ன? இல்லம்மா, நீ தான் குழம்பு கொதிக்கணும்னு சொன்னல. மாப்பிள்ளை கிளம்பி வெளியே நின்றுக்கிட்டு இருக்காரு. வெளியே நிற்கிறாரு. நான் கவனிக்கவே இல்லைம்மா, உள்ளதான் இருக்காருன்னு நினச்சேன். டிவி பார்த்துட்டு இருந்தாரு நான் வரும்போது. சரி இந்த கட்டாந்தரையை கூட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிக்கிட்டு இருந்தேன். நீ சொல்லவும் தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாலாம் வெளியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி போடுவாருமா, அதனால் கொஞ்சம் பார்த்து இருக்க சொல்லு. ஆ நான் சொல்லிக்கிறேம்மா. அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் நல்லா வசதியாக வாழ்ந்த பையன். நம்ம வீட்டில் அம்புட்டு வசதியும் இல்லை ஒன்றும் இல்லை. ஏதோ இருக்கிறத வச்சு நம்மளும் செஞ்சு கொடுக்குறோம். அவரும் எந்த குறையும் சொல்லாமல் அது வேணும் இது வேணும்னு கேட்காம அப்படியே அவர் பாட்டுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு இருக்காரு. நீ தான் துணையாக இருந்து எல்லாமே பார்க்கணும் பேசணும். இப்படி எனக்கு என்ன வந்துச்சுன்ட்டு இருக்காத. அப்புறம் என்னடா நமக்கு தனியாக இருக்கோன்ற மாதிரி தோணும். சரியா?
சரிம்மா.
நான் பார்த்துக்கிறேன். சரி இந்தா குழம்பு கொதிச்சிருக்கும் நேரத்துக்கு எடுத்தாரேன். தம்பிக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாடை போட்டு கொடு, சாப்பிட்டோம், மணி ஆகி போச்சு. ம் சரிம்மா.
என்னாச்சுங்க?
வித்யா, ஒன்றும் இல்லை.
அம்மா சொன்னாங்க அத்தையும் மாமாவும் வெளியே இருந்தாங்க அப்படின்னு. கவலைப்படாதீங்கங்க, இதுவும் கடந்து போகும்.
அப்படின்னு இல்லை, அம்மா தோடு அடகு வச்சிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதான் காவியா கிட்ட காசு கொடுத்து மீட்டு தர சொன்னேன். அம்மா இன்னைக்கு அந்த தோடு தான் போட்டிருந்தாங்க, அதான் நின்று பார்த்துட்டு இருந்தேன்.
தெரியும்.
உனக்கு எப்படி தெரியும்? நான் காசு கொடுத்த விஷயத்த தான் சொல்லவே இல்லையே.
ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்க, கேட்டுச்சு. பட் நான் தான் கேட்கக்கூடாது, அது மரியாதையாக இருக்காதுன்ட்டு தான் நான் கேட்கல.
சாரி, உன்கிட்ட சொல்கிறதுக்குன்னு இருந்தேன், மறந்துட்டேன்.
இதனால் என்னங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம குடும்பத்துக்காக தானே செஞ்சீங்க, நம்ம அத்தைக்காக தானே. அதுவும் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு செய்கிறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோமே.
இதே போல் அப்பாவும் என்னை சீக்கிரமாக புரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க.
ஏண்டா ஒரு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எத்தனை தடவை தான் சொல்லி தர்றது? பிரஷ்ஷை பிடிச்சி இதுல அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன ஒழுகி ஒழுகி இந்த இடத்தை நார் அடிச்சு விட்டுட்டடா. ஓனர் வந்தா ஏன்டா பதில் சொல்றது?
ஆனா நான் என்ன பண்ணுவேன்? பிரஷ் புடிச்சாலும் தன்னையால ஒழுகுது.
பிரஷ்ஷை எடுத்து இந்த டப்பால இந்த பக்கத்துல இப்படி தேய்ச்சி விட்டுட்டு தான் வைக்கணும். அதை விட்டுட்டு எடுத்து அப்படியே அப்புனா? நானும் ஒரு தடவைக்கு 100 தடவை சொல்லிட்டேன். ஒரு வேலையை கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா கத்துக்கலாம். எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. சம்பளத்தை எதிர்பார்க்கிறவன் எவனுமே வாழ்க்கையில முன்னேற முடியாது. காசை எதிர்பார்க்காம கடமையை செய்யறான் பாரு, அவனுக்கு காசு தன்னைப்பால வந்து சேரும்.
வந்து சேரும் கிழிக்குது. 1000 ரூபாய் சம்பளம்னு சொல்லிவிட்டு வெறும் 900 கொடுக்குறான். 100 ரூபா ஆட்டையை போட்டுறான். இதுல வேற காசை வந்து சேருதான்.
என்னடா மனசுக்குள்ளேயே திட்டுறிய என்னைய? டேய் வெளியே வாடா, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னு.
ஐயோ அண்ணே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லனே.
டேய் டேய் டேய், உன் இதெல்லாம் கடந்து தாண்டா இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். எனக்கு தெரியாதாடா?
நான் எதுக்குடா உன்னை வெளியே விட்டு கல்ல விட்டு அடிக்கணும்? இப்பயே இந்த குச்சி ஆட்டி விட்டாலே உன் கையை கால் முடிஞ்சிடாது.
எதுக்குடா கல்லை விட்டு அடிக்கணும்? இப்பயே இந்த குச்சை ஆட்டி விட்டனா என் கையை கால் முறியட்டும்னு நினைக்கிறியா? தொலைச்சு விடுவேன் தொலைச்சு. இங்க பாரு, இப்ப சொல்லி கொடுக்கறதுதான். மறுபடியும் பெயிண்ட ஊத்திக்கிட்ட அடிச்சேன்னு வையே, உன் சம்பளத்துல இருந்து புடிச்சு பெயிண்ட் அடிச்சு விட்டுருவேன் சொல்லிட்டேன்.
ஏற்கனவே புடிச்சிட்டு தான் கொடுக்குறீங்க, இதுல ஏன் மேற்கொண்டும் புடிச்சா கிழிஞ்சிரும்.
அண்ணே, மேஸ்திரி இருக்காருண்ணே, வாங்க போகலாம். சரி வா போவோம்.
அண்ணே அண்ணே, அங்க பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
ஏண்டா அந்த பெயிண்ட் எடுத்துட்டு வாடா, அந்த வெள்ளை கலர் பெயிண்ட இங்க ஒரு கோடு போட்டு விடுறதுக்கு.
நம்ம ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு பண்றான்.
மேஸ்திரி.
எருமை எருமை, வெள்ளை கலர் பெயிண்ட் எடுத்துட்டு வர சொன்னா என்ன பெயிண்ட் எடுத்துட்டு இருக்க நீ? வந்தேன்னு வையே அப்படியே வெளுத்து கட்டி போடுவேன். அந்த டப்பாவை திறந்து பாரு. திறந்து பாக்குறதுக்கு உனக்கு என்ன கை இருக்குதானே?
ஐயோ, இவன் அவங்கள திட்டுவான்னு பார்த்தா இவன்
நம்மளெல்லாம் போட்டு வாட்டுறான்.
எடுத்தேன்னு வையே, சம்பளத்துல 100 ரூபா புடிச்சு போடுவேன். இருக்காது இருக்காது, இப்ப வாரேன் இரு.
அண்ணா மேஸ்திரி.
ஏண்டா அடிச்சுட்டு அங்கதானே வச்சேன், இருந்துச்சே.
மேஸ்திரி.
ஆமா ஆமா, கொஞ்சோண்டு பெயிண்ட் எடுத்து வச்சாலும் அதை எடுத்து ஊத்திருங்க. பண்றதுனே தெரியல போ.
நீங்க உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு ஒரு டின்னுல ஊத்தி வச்சீங்க, அத வேணா எடுத்துட்டு வரட்டுமா?
எருமை எருமை, கத்தி தொலையாது கத்தி தொலையாது. எவன்கிட்டயாவது கேட்டா போய் ஓனட்டு போட்டு கொடுத்துருவான். நானும் போடா. இவனை மாதிரி ரெண்டு ஆள் இருந்தா போதும், என் பொழப்ப இன்னைக்கே குழி தோண்டி புதைச்சிருவானுங்க போல இருக்கு. மேஸ்திரி.
மேஸ்திரி அண்ணே வாங்கண்ணே, அங்கிட்டு போவோம்.
மேஸ்திரி.
மேஸ்திரி.
அடடடடா, மேஸ்திரி மேஸ்திரினோனையும் நான் யாரோ தான் கூப்பிடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். நீங்க புது கான்ட்ராக்டுக்காரராச்சே, நீங்க என்னப்பா இங்கே?
அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணே.
ஏங்கப்பா நீங்க புது மேஸ்திரி, அதுவும் புது கான்ட்ராக்டாரரு, நான் எப்படி உங்களை தப்பா எடுத்துக்குவேன்? நீங்க புது ஓனர் வேற, நான் போய் உங்களை தப்பா எடுத்துக்க முடியுமா?
அண்ணே தப்பு பண்ணிட்டோண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே.
கூட இருந்து குழி பறிக்கிறவன் தெரியும், நீங்க கூட இருந்து எனக்கு குழி தோண்டி புதைக்கிறவன இன்னைக்கு தாண்டா தெரிஞ்சுது.
அண்ணே
போனா போது புள்ள குட்டிக்காரன் வேலை வெட்டி இல்லாம இருக்கானே, சரி வாடான்னு சொல்லி உன்னை வேலைக்கு சேர்த்து தொழிலை கத்து கொடுத்ததுக்கு நல்லா எனக்கே ஆப்பு வச்சுட்டு போயிருப்ப போல இருக்கே.
ஏனே புத்திக்கிட்டு போய் அப்படி பண்ணிட்டேனே, மன்னிச்சிருங்கண்ணே. எப்படியாவது ஒரு வேலை போட்டு கொடுங்கண்ணே.
இப்ப ஒரு தடவை எனக்கு தெரியாம இந்த வேலையை பார்த்தவன் மறுபடியும் என்கிட்ட வேலைக்கு வந்தானா இவனை எப்படிடா குழி தோண்டி புதைச்சு போட்டு நம்ம மேலே ஏறி வரணும்னு தானே யோசிப்பான். அதனால உண்ட வீட்டுக்கு ரெண்டாவது பண்றவன் எனக்கு தேவையில்லை, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க. டேய் பாண்டி, இங்க வாடா. ஏண்டா இவனுங்க என்னடா சொன்னானுங்க நம்ம கிட்ட லீவ் கேட்கும்போது?
அவர் பொண்டாட்டிக்கு கையும் காலும் இழுத்துக்கிட்டானே, ஆஸ்பத்திரியில வச்சிருக்காங்களாம். இவங்களுக்கு அவ பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையானே.
உங்க பொண்டாட்டிங்களுக்கெல்லாம் உடம்பு நல்லா ஆயிடுச்சாப்பா?
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோண்ணே. உங்களுக்கு தப்பு பண்ண பாவத்துக்கு தானே நல்ல வசமா மாட்டி அனுபவிச்சுட்டு வந்திருக்கோண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே.
ஏண்டா நீங்க ஒரு தொழிலை பண்ணுங்க, முன்னேறுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா என்கிட்ட எதுக்குடா ஏமாத்துனீங்க? அதுவும் இல்லாம என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அவன் எவ்வளவு பெரிய கேடு கேப் மாதிரின்னு நான் சொல்லியிருப்பேன்ல. அவனை எதுக்கு நான் பண்ணி தர மாட்டேன்னு சொன்னேன்? இந்த மாதிரி ஏமாத்துவான்ற ஒரே காரணத்துக்காக தான் அவனுக்கு நான் பண்ண மாட்டேன்னு. ஆனா நீங்க எனக்கு தெரியக்கூடாதுன்னு போய் பண்றீங்க. போய் மாட்டினீங்களா? அனுபவஸ்தங்கிட்ட எதையா இருந்தாலும் கேட்டு பண்ணணும்டா. உங்க இஷ்டத்துக்கு பண்ணுனா அப்புறம் அப்படித்தான் போய் மாட்டிக்கிட்டு சீரழிஞ்சு சின்ன பின்ன ஆகணும். எத்தனை ரூபா கடன்ல இழுத்து விட்டான் உனக்கு?
60,000 தாரேன் நானே, 40,000 ரூபாய் கந்து வட்டிக்கு வாங்கினேன். இப்போ கடன்காரன் ஆயிட்டேனே. பொண்டாட்டியோட நகையை வச்சுதான் கடனையே அடைச்சேன்.
இன்னும் கொஞ்சம் இருந்து நகை நட்டு இல்லைன்னு வச்சுக்க, கந்து வட்டிக்கு கடன் வாங்கி கண்ணா பின்னா ஆயிருப்ப நீ.
அண்ணே எப்படியாவதுண்ணே ஒரு வேலை மட்டும் போட்டு கொடுங்கண்ணே. ஆனா இனிமே இந்த தப்பை மட்டும் நாங்க பண்ணவே மாட்டோண்ணே.
இல்லப்பா, ஒரு தடவை நீங்க பண்ணிட்டீங்க, மறுபடியும் உங்களை வேலையை சேர்க்கறதுல எனக்கு ஈடுபாடு கிடையாது. அதனால தயவு செஞ்சு நீங்க வேற எங்கிட்டாவது வேலையை பார்த்துக்கோங்க.
அண்ணே வேற எங்கிட்டும் போனாலும் 500 700 தானே சம்பளம் தருவாங்க. அதை வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியாதுண்ணே. ப்ளீஸ்ண்ணே, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு ஏத்துக்கோங்கண்ணே. இதுக்கப்புறம் இப்படி பண்ணவே மாட்டோண்ணே.
தெரியுதுல, மத்த இடத்துல எவ்வளவு சம்பளம் தருவாங்க, நான் எவ்வளவு சம்பளம் தாரேன்னு. அப்புறம் எனக்கே போட்டிக்கு வந்து ஒருத்தன் முளைக்கிறானா, அப்புறம் அவனை என்ன பண்ண சொல்ற? முளையிலே அதையும் கிள்ளி வீசிடணும். விருட்சமா வளர விட்டோம்னு வச்சுக்கோ, அப்புறம் வேரோட புடுங்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும்.
அண்ணே தெரியாம தப்பு பண்ணிட்டோண்ணே. இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நாங்க நினைச்சு பார்க்கலண்ணே.
எவனுமே ஒரு தப்ப பண்றானா தெரியாமலாம் பண்ண மாட்டான். இந்த தப்புனால இது நடக்கும்னு தெரிஞ்சுதான் பண்ணுவான், சரியா? அதனால யாரையும் நம்புறதுக்கு நான் ஒன்னும் ஏமாளி கோமாளி கிடையாது. வேற எங்கிட்ட வேலையை பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் கிளம்புங்க. ஆஹா ஓஹோன்னு போடு. இப்ப எட்டு கிட்ட மிதிக்க போறேன். போடா, அந்த வெள்ளை பெயிண்ட் எடுத்துட்டு வாடா.
அண்ணே இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிருங்கண்ணே. ஒரே ஒரு தடவைண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
சரி சரி, அழுது தொலையாத. போ, போய் வேலையை பாரு. ஆனா இனிமே ஒழுங்கா இருக்கணும். என்கிட்ட இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
சரிங்கண்ணே.
மேயற மாடு நக்கற மாடு கெடுத்த கதையா எந்த மாடு எந்த மாட்டை கெடுத்துச்சுன்னு தெரியல. ஆனா ரெண்டு மாடும் கெட்டு குட்டிச்சவரா போறது மட்டும் நிச்சயம். ஒழுங்கா போய் வேலையை பாருங்கடா.
ஏனே, நீங்க வேணான்னு சொன்ன கான்ட்ராக்டை எடுத்து பண்ணாங்க. அவங்கள போய் உள்ள விட்டீங்க. மறுபடியும் உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டா என்னடே பண்ணுவீங்க?
அப்படிதானே உன் சோழியை முடிச்சிருவேன்.
எதுக்கு? எதுக்கு? நான் என்ன பண்ணேன்?
அவங்களாவது ஒரு தப்பு பண்ணாங்க, அதுக்கான தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. ஆனா நீ எவ்வளவு பெரிய கேடி கேப் மாதிரின்னு எனக்கு தெரியும்டா. ஆள் இருக்கும் போதுதான் வேணும்னே நான் ஆட்டைய போடுற விஷயத்த சொல்லுவேன், இதை சொல்லுவேன், அதை சொல்லுவேன். ஆள் இல்லாத போது ஒன்னும் தெரியாத மாதிரி கப்பு சுப்புன்னு கிடப்ப, சரியா? கட்டையனை நம்பினாலும் குட்டையனை நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்கடா. அந்த மாதிரி உன்னைய மட்டும் நான் என்னைக்கு நம்ப மாட்டேன். இங்கிட்டும் பேசுவா அங்கிட்டும் பேசுவோன்னு தெரியும். போய் வேலையை பாரு, போடா. எரியிற தீயில எண்ணெய ஊத்தி குளிர் காயலான்னு பாக்குறான். போலீஸ் இங்கதான் இருக்காங்க, அவர்கிட்டே போய் கேட்போம். சார், தங்கமோட ஹஸ்பண்டா? ஆமா சார், ஃபோன் பண்ணியிருந்தீங்க. ஃபோன் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அவங்க செத்தா சாவட்டும் அப்படி இப்படின்னு பேசுனீங்க. இப்போ வந்து நிக்கிறீங்க. இல்லை சார், அப்போ ஒரு கோவத்தில் பேசிட்டேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என் பொண்டாட்டி, ஆயிரம் தப்பு பண்ணியிருக்காதான். உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது எப்படி வராமல் இருக்கிறது? அதான் சார். ஓகேங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளதான் வச்சுருக்காங்க. முதல்ல போய் பாருங்க, அப்புறம் மற்றது பேசிக்கலாம். சார், ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னீங்க. டாக்டர் என்கிட்ட சொன்னாரு, அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். சரிங்களா? ஓ சரிங்க சார். உள்ள போங்க, போய் பாருங்க.
ஒரு காலத்துல எப்படி இருந்தா, நெத்தியில பெரிய பொட்டு வச்சு தோடு போட்டு கழுத்துல காதுலன்னு நகையை அள்ளி போட்டு கையில தங்க வலை இல்லாம இருக்க மாட்டா. ஆனா இன்னைக்கு வெள்ளச்சலையை கட்டிக்கிட்டு அப்பெல்லாம் நேர நேரத்துக்கு ஒவ்வொரு உடுப்பு நினைச்ச நினைச்சு மாத்துவா. கடையில வாங்கி நல்லா ஆர்டர் போட்டு திம்பா. இன்னைக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து இப்படி வந்து படுத்து கிடக்குறா. சாதாரண காய்ச்சல் தலைவலினாலே பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவா. ஆனா இன்னைக்கு நாதி இல்லாம இப்படி இங்க வந்து படுத்து கிடக்குறா. ஐயோ கடவுளே, இதெல்லாம் தேவையா? வாழ்ற காலத்துல நல்லது பண்ணு நல்லது பண்ணுன்னு எத்தனை தடவை தலையால அடிச்சுக்கிட்டு சொன்னேன். கேட்கறாளா ஒன்னா? ஒரு பேச்சையும் கேட்கறது இல்ல. இஷ்டத்துக்கு ஆட வேண்டியது. இப்ப எங்க வந்து முடிஞ்சிருக்கு பாரு.
என்னங்க என்னங்க?
இந்தா எந்திரிக்காத, அப்படியே படு. என்ன ரொம்ப வலிக்குதா?
ஆமாங்க, ரொம்ப வலிக்குது.
இதெல்லாம் உனக்கு தேவையா? ஒழுங்கா இரு இருன்னு சொன்னா கேட்கறதே இல்ல. காசு காசுன்னு அலைஞ்சு அலைஞ்சு கடைசியில பாரு எங்க வந்து நிக்கிறேன்னு. ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி இப்படின்றாங்க. 5-6 லட்சம் ஆகுமாமா. என்ன பண்றது?
உள்ளுக்குள்ள சரியான அடி உத மிதிங்க. எப்ப பார்த்தாலும் அங்க ரூம்ல ஒருத்தி இருக்கிறா. அந்த ஜெயிலுக்குள்ள அந்த நாலு செவத்துக்குள்ள வச்சு அவ என்ன அடிமை மாதிரி நடத்துறா. போதாத வரைக்கும் அவ செய்யற வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்லி என்ன பாடா படுத்தி எடுக்கிறா. அந்த இதுலயே தாங்க எனக்கு இதெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நானே இந்த லட்சணம்னா நம்ம பையன் இதை விட கேவலமான பொழப்பு பொழைக்கிறாங்க. ஜெயில அவனுக்கு மொட்டையெல்லாம் அடிச்சுட்டாங்கங்க. டெய்லியும் அடி உத மிதின்னு கையை காலெல்லாம் முறிஞ்சு கட்டு போட்டுக்கிட்டு திரியிறாங்க.
அவன் அங்க தெரியறது உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு இங்கதானே.
அது வந்துங்க, அங்கிட்டு ஜெயில அவங்களுக்கும் நமக்கும் பாக்குற மாதிரி ஒரு வேலி ஒண்ணு இருக்குங்க. அதுல இருந்து தான் எட்டி பேசிக்குவோம். அங்க சுத்தம் பண்ண வரப்போகுது. நரகன்னா அங்க தண்டனை கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனா வாழும்போதே நரகத்துல தண்டனை அனுபவிக்கிற மாதிரி நானும் நம்ம பையனும் அங்க அனுபவிச்சுட்டோங்க. இதுக்கப்புறம் நாங்க ஒழுங்கா இருக்கோங்க. எப்படியாவது எங்களை வெளியே கூட்டிட்டு வந்துருங்க. இதுக்கப்புறம் அங்க இருந்தா நான் செத்தே போயிடுவேங்க.
இங்க யாரு, நீ சொல்றதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யா? என்னை ஏமாத்துறீங்க எதுன்னு நினைக்கிறியா? ஏன்னா உன் வார்த்தையில எனக்கு ஒன்றும் சரியா தோணலையே.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? உள்ள வந்து ஒரு நாள் என் கூட இருந்து பாருங்க, அந்த வலியும் வேதனையும் என்னன்னு தெரியும். முழுக்க நொந்து போய் கிடக்குறேங்க. போதாத குறைக்கு நம்ம பையனை பார்த்து அந்த கோலத்துல இருந்து என்னால இன்னமும் வெளியவே வர முடியலங்க. நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் ராசா கணக்கா இருந்தா இன்னைக்கு நடு ரோட்ல திரியற மாதிரி இருக்க. அவனை பார்த்தா நீங்களே ரத்த கண்ணீர் வடிப்பீங்க.
நான் எவ்வளவு தப்பு பண்ணேன்னு உள்ள போனதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சது. என்னை எப்படியாவது வெளியே கூட்டிட்டு வந்துருங்க.
சரி சரி, அழாத, ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
பரோல்லாம் எடுப்பாங்களாங்க. அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு பண்ணுங்க. என்னால இனிமே அங்க இருக்க முடியாதுங்க. இல்லைன்னா நான் செத்து போனமாதாங்க வெளியே வருவேன். முதல்ல கேஸ வாபஸ் வாங்க வைங்க. இந்த உடம்போட நான் எத்தனை வருஷம் உயிர் வாழ்வேன்னு தெரியாது. நீங்க ஆபரேஷன் பண்றீங்களா என்னன்னு கூட தெரியாதுங்க. ஆனா இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க. என்னோட கடைசி ஆசையை நினைச்சு எப்படியாவது கேஸ வாபஸ் வாங்க வச்சு என்னை எப்படியாவது வெளியே கூட்டிட்டு வந்துருங்க.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதானே? வெளியே வந்தா ஒழுங்கா இருப்பதானே? அதை விட்டுட்டு பழைய குருடி கதவை தொரடின்ற கதையா மறுபடியும் ஏதாவது வில்லங்கத்தை இழுக்க மாட்டல்ல?
ஐயோ சாமி, ஏற்கனவே படாத படப்பட்டாச்சு. இனிமே படுறதுக்கு உடம்புல ஒன்றும் இல்லை, தெம்பும் இல்லை. இதுக்கப்புறம் எந்த தப்பும் நான் பண்ண மாட்டேங்க. என்னை வெளியே மட்டும் கூட்டிட்டு போயிடுங்க.